அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது குலதெய்வத்தோட விரதத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். வாழ்க்கையில சில எந்த வித முன்னேற்றமும் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க அவங்களோட குலதெய்வத்தை அறிஞ்சு அதற்கு தகுந்த விரதம் இருந்து வணங்கி வந்தோம்னா அவங்களோட வாழ்க்கையை படிப்படியா முன்னேற்றம் காணப்படும். பங்குனி உத்தரத்துல முந்தைய நாள்ல இருந்து விரதமா நமது குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடணும். நம்மால ஆன உதவியை வயதானவங்களுக்கு செய்யறது மூலியமா பெரியவங்களோட பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். குலதெய்வ வழிபாட்டின் மூலமா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் அமையும். குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். தீராத நோய்களுக்கு பரிகாரமாவே இது அமையும். கல்வியில சிறந்து விளங்கலாம். தொழில் விருத்தி ஏற்படும். வழக்கு பிரச்சனைகள் நீதி கிடைக்கிற மாதிரி இருக்கும். மற்றும் சொத்து சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே தீர மாதிரி இருக்கும். குலதெய்வங்கிறது மனிதனோட லௌகிக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பலனுமே கொடுக்கக்கூடிய நமது குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதனால குலதெய்வம் உருவாக்கப்பட்டதா இருக்கும். அதனால அவர் நம்ம குடும்பத்துல இருக்கும்போது நம்மளை எந்த ஒரு சக்தினால எதுவுமே பண்ண முடியாது. அதனால குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சவங்க குலதெய்வத்திற்கு விரதம் இருந்து பாத்தீங்கன்னா இப்ப நாங்க சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே தீர மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிள். காலையிலேருந்து விரதம் இருங்க, மதியம் கோவிலுக்கு போங்க, பொங்கல் வைங்க, மதியான நேரம் சாப்பிடுங்க அந்த கோவிலில் அமர்ந்து. மற்றும் உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ண முடியாதவங்க ஒரு எலுமிச்சை பழத்தையாவது அந்த வேலில் குத்திட்டு வர மாதிரி பாருங்க. இப்படி பண்ணாவே உங்களுக்கு அனைத்து நன்மைகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் தினமும் வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு, அதாவது வணங்கிட்டு வெளியே கிளம்புற மாதிரி பாருங்க. எந்த ஒரு நல்ல காரியம் நீங்க பண்றதா இருந்தாலுமே முதல்ல குலதெய்வத்தை வணங்கிட்டு அதன் பிறகு மற்ற எந்த ஒரு காரியம் பண்ணுங்க. உங்களோட பர்ஸ் மற்றும் நீங்க வைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே உங்களோட குலதெய்வத்தோட போட்டோ வைங்க. குலதெய்வத்தோட போட்டோவை நீங்க தினமும் பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்படி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாவே பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அனுபவத்துல உணர்ந்த விஷயங்கள் மட்டும்தான். அதனால கண்டிப்பா இதை முயற்சி பண்ணி பாருங்க. நீங்களும் உங்களோட அனுபவத்திலையும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வணக்கம்.